அமைச்சர் பொன்முடி அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில், லஞ்ச ஒழிப்புத்துறை தொடரப்பட்ட வழக்கில் அவருக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பளித்திருக்கிறது. மேலும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் தலா இரண்டு பேருக்கும், அதாவது திரு பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய இணையர் இருவருக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து அபராதமும் விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. முப்பது நாட்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதுக்கு அப்படின்னா, உடனடியாக இப்ப இவங்க வந்து, அதாவது இந்த அவகாசத்தை கொடுக்கலன்னா இவங்க உடனடியாக சிறை செல்ல வேண்டியது இருக்கும். எனவே உடனடியாக சிறை செல்வதிலிருந்து இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முப்பது நாளைக்குள்ள அவங்க வந்து என்ன செய்யணும், சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணி இந்த ஜாமீனை வந்து பெயிலை வந்து நீட்டித்து கொள்ள வேண்டும். அப்புறம் இறுதி வழக்கு வந்து திருப்பி எங்க நடக்கும், சுப்ரீம் கோர்ட்ல நடக்கும். ஸோ இதுதான் இந்த வழக்கினுடைய ஒரு சுருக்கமான சாரம். இதுல வந்து இந்த வழக்கு இன்றைக்கு பரபரப்பாக ஊடகங்களிலும் நாட்டு மக்கள் மத்தியிலும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த வழக்கில் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நேரலையில் வந்து ஒரு பகீர் குற்றச்சாட்டை, பயங்கர குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அதாவது நீதித்துறையின் மீது அவர் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்துட்டு போயிட்டார். நீதித்துறை வந்து மேனிப்புலேட் ஆகுது, நீதிபதிகள் மேனிப்புலேட் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு பயங்கரமான அதிபயங்கரமான குற்றச்சாட்டை இந்த தீர்ப்பு வெளிவந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல, வழக்கமா இது வந்து இப்போ திமுக சொல்லணும், ஆனா அவங்க சொல்லல. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீதிபதி வந்து ரொம்ப நேர்மையானவர், நல்லவர் தான் அப்படின்னு யார் சொல்றா, பொன்முடிக்காக ஆஜரான திரு என் ஆர் இளங்கோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீதிபதியின் மீது நாங்க எந்த குற்றச்சாட்டையும் சொல்ல விரும்பல, ஆனால் இந்த நீதிபதி சட்டத்துறை அதிமுக ஆட்சி காலத்துல சட்டத்துறை செயலாளராக இருந்தவர் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. அது ஒரு பக்கம், அதெல்லாம் நான் விரிவா பின்னாடி பேசுறேன். முன்னதாக தீர்ப்பையோ அல்லது இதை பற்றியோ அந்த வழக்கை பற்றியோ ஆஹ் அதிர்ந்து போய் பேச வேண்டிய திமுகவினர் சொல்லாத ஒன்றை அண்ணாமலை சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? அண்ணாமலை வந்து நீதித்துறையும் நீதிபதிகளும் மேனிப்புலேட் ஆயிட்டாங்க என்று பகிரங்கமாக ஒரு தொலைக்காட்சியில வந்து அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த வழக்குல முதல்ல பலருக்கும் பல குழப்பம். இது எப்ப போடப்பட்ட வழக்குனே தெரியாம பல பேர் உருட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவர் இதற்கு முன்பு இரண்டு முறை அமைச்சராக இருந்திருக்கிறார். தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல ஒரு முறை அமைச்சராக இருந்தார், தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை இரண்டு முறை அமைச்சராக இருந்திருக்கிறார். இப்ப அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது அவர் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான காலகட்டத்தில் அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்பதாக தொடரப்பட்ட வழக்கில் தான் இப்ப தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனா இதுவே தெரியாம அண்ணாமலை உள்ளிட்டவர்கள், எதிர்கட்சிகள், பல ஊடகங்கள் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அண்ணாமலை திடீர்னு என்ன சொல்றாரு, ரொம்ப வெளிப்படையா புதிய தலைமுறையில அன்பு நண்பர் திரு கார்த்திகேயன் அவர்கள் அந்த நேரலையை வந்து நெறியாள்கை செய்கின்ற பொழுது அண்ணாமலையை போன்ல எடுக்கிறார். அலைபேசியில் எடுக்கின்ற போது அண்ணாமலை சொன்ன குற்றச்சாட்டு இருக்குல்ல, நீதித்துறையின் மீதும் நீதிபதிகள் மீதும், நான் உள்ளபடியே கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டேன். அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. நீங்க அதை பார்த்த பிறகு இந்த வழக்கின் சாரம் மற்ற விவகாரங்களுக்குள்ள நான் இதுல நிறைய பேச வேண்டியிருக்குது. முக்கியமான பல தகவல்கள் ஆஹ் உங்களுக்கு இதுல கிடைக்கும். குறிப்பாக இன்றைக்கு திமுகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், மற்ற கட்சிகளா இருக்கட்டும், ஊடக விவாதங்களுக்கு சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த காணொலி உதவியாக இருக்கும். அதனால முதல்ல அண்ணாமலை என்ன பேசினார் அப்படிங்கிறத நீங்க பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
திமுகவினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சர், அதுவும் முக்கியமான துறை பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சரை வந்து இன்னைக்கு கன்விக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்படி கன்விக்ட் பண்ணாங்கிறது தமிழ்நாடு மக்களே பாக்குறாங்க. இவங்க வந்து லோயர் ஜுடிஷியரியை மேனிப்புலேட் பண்ண முயற்சித்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிச்சு திரும்ப உயர்நீதிமன்றத்தில் அதை ரிவ்யூ பண்ணி அது உச்ச நீதிமன்றத்திற்கு போய் தலைமை நீதிபதி பெஞ்சுக்கு மறுபடியும் ரிவ்யூக்கு போய் திரும்ப அது வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்சுக்கு வந்து இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. அந்த அளவுக்கு இந்திய அளவிலே பேசப்பட்ட ஒரு வழக்கு. இவங்க புரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு லோவர் ஜுடிஷியரியை மேனிப்புலேட் பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு. அதாவது நான் பெரிய நான் கோர்வையா சொல்ல முடியும் சார், குறிப்பா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய லோவர் கோர்ட்ல இருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு மாத்துறாங்க. அவ்வளவு பேஜஸ் ஆஃப் ரிவ்யூவிங் மெட்டீரியல்ல நாலு நாள்ல ரிவ்யூ பண்றாங்க. ஜட்ஜு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு கொடுக்க.
நீதித்துறை மேனிப்புலேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து அண்ணாமலை சொல்கிறார் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வந்து எந்த விதத்திலும் எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னே தெரியல. என்ன சொல்ல வராரு ஆஹ் இந்த வழக்கு, அதுல முதல்ல இந்த பூடம் தெரியாம சாமியார்ன கதை அப்படிம்பாங்க திருநெல்வேலி மாவட்டத்துல. இந்த வழக்கு என்னன்னே தெரியாம சொல்றாரு. அவரு சொன்ன ஒரு வழக்கு இருக்குல்ல, அதாவது சூமோட்டோவாக சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி திரு ஆனந்த் அவர்கள் எடுத்த வழக்கு அப்படிங்கிறது தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை திரு பொன்முடி அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது அவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று தொடரப்பட்ட வழக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து வேலூர் மாவட்ட நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு அங்க வந்து இவர் வந்து நிரபராதி என்று தீர்ப்பளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சூமோட்டோவா அந்த வழக்கு எடுக்கிறார். அது தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் அவர் வந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கு. ஆனா இப்ப வந்திருக்கிற தீர்ப்பு வந்து இரண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்த ரெண்டையும் வித்தியாசம் தெரியல முதல்ல அண்ணாமலைக்கு, அதை விட்டுருங்க. இப்போ அவர் எங்க கொண்டு வராரு, அந்த விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றப்பட்டு அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா, அந்த தீர்ப்பு வந்து மேனிப்புலேட் பண்ணப்பட்ட தீர்ப்பு. அதாவது பொன்முடி நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்ட தீர்ப்பு என்பது திமுகவால் மேனிப்புலேட் பண்ணப்பட்ட ஒரு தீர்ப்பு என்ற ஒரு குற்றச்சாட்டை அண்ணாமலை வைக்கிறார். அப்ப நான் இப்ப என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அதற்கு அந்த நீதிபதியும் வந்து தன்னுடைய வருத்தத்தையும் தன்னுடைய எதிர்வினையும் பதிவு செய்திருந்தார். அந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி, இல்ல நான் முழுமையா விசாரித்து தான் தீர்ப்பு கொடுத்தேன் அப்படின்னாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கீழமை நீதிமன்றத்தை மேனிப்புலேட் பண்ண முடியும், என்று எடுத்துக்கொண்டால் திமுகவால் ஸ்டேட் கவர்மெண்டால ஒரு கீழமை நீதிமன்றத்தை மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று அண்ணாமலை நம்புவார் என்றால், நான் நம்பல, நான் சொல்லல, நான் எப்பவுமே ஒன்று வச்சுக்கோங்க, தமிழ் கேள்வியை பொறுத்தளவுல என்னை பொறுத்தளவுல ரொம்ப தெளிவா சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பேசிக்கிட்டு இருப்பேன். ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை விமர்சிக்கலாம், ஆனால் தீர்ப்புக்கு என்ன செய்யக்கூடாது, உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ரைட்? அண்ணாமலை உள்நோக்கம் கற்பிச்சிருக்கிறார், அதுக்காக சொல்ல வரேன். இப்ப நான் என்ன சொல்றேன், கீழமை நீதிமன்றத்தை ஒரு ஸ்டேட் கவர்மெண்டால மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று அண்ணாமலை நம்புவாரே என்றால், அப்படி ஒரு தோற்றத்தை பொதுமக்கள் மத்தியில் உருவாக்குவார் என்று சொன்னால் சாமானியன் என்ன நினைப்பான்? அப்போ ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுல எல்லாம் வந்து யூனியன் கவர்மெண்ட், மத்திய அரசு, மோடி அரசு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், மேனிப்புலேட் பண்ணும். இவங்களாலேயே மேனிப்புலேட் பண்ண முடியும்னா இவர்களுக்கு ஆகாத எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக தீர்ப்பை வாங்குவதற்கு, எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு நீதித்துறையை பாஜக மேனிப்புலேட் பண்ணாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சாமானியனுக்கு எழுமா எழாதா? அப்போ அந்த மாதிரி ஒரு வழக்கு தான் இதுவுமா அப்படிங்கிற கேள்வி ஒரு சாமானியனுக்கு எழுமா? அதாவது விடுதலை செய்யப்பட்டது மேனிப்புலேட் பண்ணப்பட்டது என்று சொன்னால் தண்டிக்கப்பட்டதும் மேனிப்புலேட் பண்ணப்பட்டது என்ற ஒரு தோற்றத்தை ஒரு சாமானியனுக்கு அண்ணாமலை ஏற்படுத்துகிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான கேள்வி. ரைட்? வழக்கறிஞர் அவர் பேசுகின்ற பொழுது அவர் என்ன சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழக்கறிஞர் பேசுகின்ற பொழுது சொல்கிறார், நாங்க மாண்புமிகு நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் மீது அவருடைய நேர்மையை எந்த இடத்திலும் சந்தேகிக்கவில்லை. அவர் சொல்லிட்டார், இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம், that means ஏற்றுக்கொள்கிறோம், வரவேற்கிறோம் மீன்ஸ் ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் அப்பீல் போய் நாங்கள் நிரபராதி நிரூபிப்போம் அப்படிங்கிறார். ஆனா திரு ஜெயச்சந்திரன் அவர்கள், இந்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் சட்டத்துறை செயலாளராக இருந்தவர். அப்பொழுது இந்த குறிப்பிட்ட வழக்கின் ஆவணங்களை, இந்த குறிப்பிட்ட வழக்கு தொடர்பான ஆவணங்களை அவர் கையாண்டிருக்கிறார். அப்படி கையாண்டிருக்கக்கூடிய ஒருவர் இதே வழக்கில் தீர்ப்பளிப்பு தீர்ப்பளிப்பது என்பது ஏற்புடையதாக இருக்குமா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் எழுப்பினோம். ஆனால் பட் ரொம்ப லேட்டராக தான் எங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சது, ரொம்ப லேட்டராக தான் நாங்கள் அதை எழுப்பணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறார். ரைட், இதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் அண்ணாமலை சொன்ன குற்றச்சாட்டுக்கு நடந்த செய்திகளை மட்டும் நான் உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன். இப்போ இவர் மேல்முறையீடு போவார். மேல்முறையீட்டில் இவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அந்த தண்டனையை அவர் எதிர்கொள்ளப் போகிறார். அல்லது நே மேல்முறையீட்டில் அவர் நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டால் அவர் அந்த விடுதலையை என்ஜாய் பண்ண போறார். அது பொன்முடிக்கும் சட்டத்துறைக்கும் நீதித்துறைக்கும் உண்டான ஒன்று இருக்கட்டும். இப்போ இதுல நாம சில கேள்விகளை அடிப்படையில் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு போவதற்கு முன்பாக இந்த வீடியோவை பார்த்த உடனே கண்டிப்பா ரெண்டு பேருக்கு பயங்கர டென்ஷன் வரும். ஒன்று தம்பிகள், இன்னொன்று சங்கிகள். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் நேர்மையின் சிகரங்களாக தங்களை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அநீதியின் பக்கம் இருக்கக்கூடியவர்கள். அதனால அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த ரட்சகன் படத்துல அப்படியே நரம்பெல்லாம் ஏறின மாதிரி ஏறக்கூடும். இந்த ரெண்டு பேரும் அப்படியே ஓரமா போயிடுங்க. ஏன் அப்படின்னா ஊழல் சொத்து குவிப்பு வழக்கில் ஊழல் செய்து மிக அதிகமாக சொத்து சேர்த்ததாக உச்சநீதிமன்றத்தால் இறுதி விசாரணை முடிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் சிறையில் இருந்த அம்மையார் சசிகலா அவர்களை நேரில் சென்று ஆதரித்து எடப்பாடி பழனிசாமிக்கும் உங்களுக்கும் தூதுவராக நான் செயல்படட்டுமா என்று கேட்ட திரு சீமான் அவர்களுக்கும் அல்லது அவரை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கும் ஊழல் எதிர்ப்பை பற்றி பேசுவதற்கு ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் தகுதியும் இல்லை. அதனால் நீங்க அப்படிக்கா ஓரமா போயிடுங்க. ஒன்று. அதே மாதிரிதான் சங்கிகள் ஏழரை லட்சம் கோடி ஊழல் என்று சிஏஜி அறிக்கை சொன்னது. சிஏஜி அறிக்கையை குறிப்பிட்டு வெளியிட்ட அத்தனை அதிகாரிகளையும் இடமாற்றம் செய்து ஊழலை ஒழித்தவர்கள் நீங்கள். அதனால நீங்களும் ஓரமா போயிடுங்க. இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்குது. இப்ப நான் சிலதை நினைவுபடுத்தி காட்டிடுறேன், நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்குது. இன்றைக்கு திரு கற்பக விநாயகம் அவர்கள், ஓய்வு பெற்ற மாண்புமை நீதியரசர் அவர்கள், புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய அந்த இதே மாதிரி அண்ணாமலை பேசுறாருலே, அதுக்கு முன்பாக அவர் நேரலையில் வர்றார். அவர் ஒரு கருத்தை சொல்றார். கீழமை நீதிமன்றத்தில் இவரை விடுதலை செய்ததே தப்பு. அவரும் என்ன வழக்குன்னே தெரியாம சொல்றார். தொண்ணூத்தாறு வழக்குக்கு தான் போறாரு. கீழமை நீதிமன்றத்தில் இவரை விடுதலை செய்தது, அந்த வேலூர் நீதிமன்ற நீதிபதி விடுதலை செய்ததே தப்பு. அதுவும் அவர் ஓய்வு பெறுவதற்கு சில நாட்கள் முன்பு அவ்வாறான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு கொடுப்பது என்பது அந்த வழக்கை விசாரித்திருக்க கூடாது. ஓய்வு பெறுவதற்கு முன்பாக அப்படி ஒரு வழக்கை விசாரிக்கலாமா அப்படின்னு அவர் கேட்கிறார். கரெக்டு தான் ஐயா. கற்பகவிநாயகம் உள்ளிட்டவர்களோடு சேர்த்து பார்க்கிற நேர்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். பாபர் மசூதி வழக்கு நீண்ட நெடுங்காலமாக விசாரணையில் இருந்த வழக்கு. அதுல நம்முடைய ரஞ்சன் கோகாய் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓய்வு பெறுவதற்கு இதே மாதிரி ஓய்வு பெறுவதற்கு முன்பாகத்தான் என்ன செய்றாரு, இந்த தீர்ப்பை வாசிக்கிறார். ஓய்வு பெறுவதற்கு முன்பாக அவர் கடைசியா விசாரித்து தீர்ப்பை கொடுத்துட்டு அந்த இடம் யாருக்கு சொந்தம்னு சொல்லிட்டாரு. அதாவது பாபர் அங்க மசூதி கட்டினதுக்கு, பாபர் ராமர் கோயில் இடிச்சதுக்கு ஆதாரம் இல்லை, ஆஹ் அங்க அதுக்கு முன்பாக கோயில் இருந்ததுக்கு ஆதாரம் இல்லை, ராமர் அங்க பிறந்ததுக்கு ஆதாரம் இல்லை, ஆனால் அந்த இடம் ராமஜென்ம பூமிக்கு சொந்தமானது என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை ரஞ்சன் கோகாய் கொடுத்து விட்டு ஓய்வு பெறுகிறார். ரஞ்சன் கோகாய் பாஜகவின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். செய்தி நான் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் நினைவுபடுத்துறதை மட்டுமே நினைவுபடுத்திக்கிட்டே போறேன். எந்த இடத்திலும் நடக்காததை சொல்லலை, எந்த தீர்ப்புக்கும் நான் உள்நோக்கமும் கற்பிக்கவில்லை. இந்த தீர்ப்பு உட்பட இந்த தீர்ப்பு உட்பட நான் வந்து என்ன செய்யறேன், இந்த தீர்ப்பு உட்பட சட்டத்தின்பால் நின்று நான் சட்டத்தினுடைய அந்த தீர்ப்பை நான் மதிக்கிறேன். இந்த தீர்ப்பு உட்பட எல்லோரும் சொன்னதையும் நடந்ததையும் மட்டும் நான் மேற்கோள் காட்டிட்டு போறேன். ரைட். இப்போ இன்னொரு தீர்ப்பு, இதே மாதிரி அமித்ஷா தொடர்பான ஒரு வழக்கு, ஒரு என்கவுண்டர் வழக்கு. அது வந்து போலி என்கவுண்டர் அப்படின்னு ஒரு சர்ச்சையாகுது. அந்த வழக்குல இவர் வந்து ஆஜராகணும், வந்து இவர் வந்து கைது செய்யப்படுவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. இவர் இவர்னா யாருன்னா அமித்ஷா. அவர் குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சர். அப்ப அமித்ஷா கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற பொழுது அதில் வந்து அன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த திரு சதாசிவம் அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். அந்த தீர்ப்பை கொடுத்து அவர் வந்து என்ன செய்றாரு, விடுதலை செய்கிறார். என்ன தீர்ப்புனா, ஆஹ் இரண்டாவது முதல் தகவல் அறிக்கை வந்து ரத்து செய்ய உத்தரவிடுகிறார்கள். அமித்ஷாவின் மீது ஒரு இரண்டாவது முதல் தகவல் அறிக்கை வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. அந்த எஃப்ஐஆரை ரத்து செய்து உத்தரவிட்டார் யாரு? அன்றைக்கு நீதிபதியாக இருந்த திரு சதாசிவம் அவர்கள். இதனால் அன்றைக்கு அமித்ஷா கைதாவதிலிருந்து அவர் என்ன செய்யறாரு, அவர் தப்பிக்கிறார். That means கைதாவதில் கைதாவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த எஃப்ஐஆர் வந்து ரத்து செய்யப்பட்டு விட்டது. இப்போ அந்த சதாசிவம் வந்து கேரள மாநிலத்தினுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அமித்ஷா வழக்கில் அமித்ஷா கைது செய்யாமல் தப்பி வைக்கப்படுகிறார். அந்த நீதிபதி என்ன செய்றாரு, அதன் பிறகு ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆனா இதற்காகவெல்லாம் நான் வந்து அண்ணாமலை சொன்ன மாதிரி இவங்க வந்து மேனிப்புலேட் பண்ணி விட்டார்கள் என்று நான் ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை எப்பொழுதுமே என்ன செய்ய மாட்டேன், என்னைக்குமே சொல்ல மாட்டேன். அது வந்து இந்த நாட்டினுடைய கடைசி குடிமகன் இன்னமும் நம்பிக்கொண்டிருப்பது நீதித்துறையை, நீதிமன்றத்தை. அது வந்து அதற்கு ஒருபோதும் களங்கம் கற்பிக்கக்கூடிய அண்ணாமலை போன்றவருடைய செயல்பாடுகள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால உடனே வந்து பாத்தீங்களா, அதனாலதான் ரஞ்சன் கோகாய் வந்து இந்த தீர்ப்பை கொடுத்தனாலதான் எம்பி ஆனாரு, அல்லது இந்த தீர்ப்புனாலதான் வந்து சதாசிவம் வந்து ஆளுநர் ஆனாரு அப்படின்னு அண்ணாமலை மாதிரி நான் சொல்லலை. பட் இதற்கு முன்பு இப்படி நடந்திருக்குதே, அப்ப அண்ணாமலை வந்து இப்படிலாம் சொல்றாரு, இதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதெல்லாம் வந்து கேட்கிறேன். இது பரவாயில்ல. இன்னொரு நீதிபதி மர்மமான முறையில் இறந்து போகிறார். அது இன்னொரு என்கவுண்டர் வழக்கு. யாரு? இதே மாதிரி குஜராத்ல அமித்ஷா மீது குற்றம் சாட்டப்படுகிறது. அமித்ஷா வந்து சிபிஐ சிறப்பு நீதிபதி ஜேடி உத்பத் அவர் வந்து சம்மன் அனுப்புகிறார். ரெண்டாயிரத்தி பதினான்கு மே மாதத்துல விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு அமித்ஷாவுக்கு சம்மன் அனுப்புகிறார் அந்த நீதிபதி உத்பத். நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருக்க கோரி அமித்ஷாவின் கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினான்கு மே மாதம், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜூன் மாசம் இந்த நீதிபதி உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அங்கிருந்து மாற்றப்படுகிறார். மே மாசம் அமித்ஷாவை நேரில் ஆஜராகித்தான் ஆகணும் நீங்க, அப்படிலாம் உங்களுக்கெல்லாம் ஸ்பெஷலாலாம் விலக்கு கொடுக்க முடியாது என்று சொல்கிறார். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இவர் மாற்றப்படுகிறார். இந்த வழக்கு நீதிபதி லோயாவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. லோயாவும் என்ன சொல்றாரு, அமித்ஷா நேரில் ஆஜராகணும் அப்படின்னு உறுதி காட்டுகிறார். அவ்வாறு உறுதி காட்டிய லோயா ஒரு திருமண வீட்டிற்கு செல்லும் பொழுது மர்மமான முறையில் இறந்து போகிறார். அவருடைய உறவினர்கள் இவருடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது, ஒரு முக்கியமானதொரு வழக்கை விசாரித்தவர் மர்மமான முறையில் இறந்து போகிறார் என்று அவருடைய உறவினர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அது பெரிய அளவில் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் விசாரணை கமிஷன்லாம் போடணும்னாங்க. இந்த நிமிடம் வரைக்கும் அது அந்த மாதிரி எந்த விசாரணை கமிஷனும் போடப்படவில்லை. இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டி விட்டு செல்லுகிறேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவருடைய வழக்கு. ஜெயலலிதா வழக்குல பதினெட்டு ஆண்டுகள் அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்படுவதற்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆனது. ஆனால் அதன் பிறகு அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட ஆறே மாதத்தில் அவர் வந்து நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டார். நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்ட பிறகு கர்நாடக உயர்நீதிமன்றம் அவரை நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்ட பிறகு அவர் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்று அவர் முதலமைச்சராகிறார். அவர் அவர் ஆட்சியில் இருக்கின்ற வரை, அவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கும் வரை அந்த மேல்முறையீடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருந்துச்சு. அவர் ஆட்சியில் இருக்கின்ற வரை, அவர் உயிரோடு இருக்கும் வரை அந்த வழக்கில் எந்த இறுதி தீர்ப்பும் வரவில்லை. அவர் மறைகிறார். அவர் மறைந்தவுடன் திருமதி வி கே சசிகலா அம்மையார் அவர்கள் அவர் முதலமைச்சராக பதவியேற்பதற்கான வேலைகள் நடைபெறுகிறது. அவர் முதலமைச்சராக பதவியேற்பதற்கான வேலைகள் நடைபெறுகின்ற பொழுது ஓபிஎஸ் அவர்கள் போய் தர்ம யுத்தம் நடத்துகிறார். என் நான் கொடுத்த ஐடியால தான் தர்ம யுத்தம் நடத்தியதாக துக்ளக் குருமூர்த்தி சொல்லுகிறார். அந்த வழக்கு ஆளுநர் ஆளுநர் அன்னைக்கு இருந்த ஆளுநர் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு பதவியேற்பு விழா நடத்தி வைத்திருக்க வேண்டிய ஆளுநர் பதவியேற்பு விழா நடத்தி வைக்காமல் அவர் மகாராஷ்டிரா சென்று விடுகிறார். அந்த வழக்கு மீண்டும் விரிவா விரைவாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒரே வார காலகட்டத்திற்குள் அந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு வந்தது. அந்த இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் அன்றைக்கு அம்மையார் திருமதி வி கே சசிகலா அவர்கள் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு அவர் அனுப்பப்படுகிறார். ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் அந்த வழக்கில் அவ்வளவு விரைவாக தீர்ப்பு வந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வியை ஒருவேளை அண்ணாமலை எழுப்புவாரா? மேனிப்புலேட் என்று அண்ணாமலை சொல்லுகிறாரே, எதை சொல்லுகிறார் அப்படின்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து அப்படி சொல்லலாமா, அது தப்பு இல்லையா அண்ணாமலை அப்படிங்கிற கேள்வியை தான் நான் வந்து அண்ணாமலை நோக்கி கேட்கிறேன். ஏன்னா ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்குமே ஒரு நூலிலை வேறுபாடு இருக்குன்னு நான் தொடர்ச்சியாக எப்பவுமே சொல்லிட்டு வர்றேன், உங்களுக்கு அது தெரிந்த ஒன்று. ரைட். இப்போ அடுத்தது, ஏன் நான் திருப்பி திருப்பி இதெல்லாம் பேசுறேன்னா, நமக்கு எப்பவுமே எது முக்கியம்னா எதை வேணாலும் நம்ம இழக்கலாம், எதற்காகவும் நியாயத்தை இழந்துடக்கூடாது. நியாயம், நேர்மை, நீதி அது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல இருந்து இதெல்லாம் நான் உங்களுக்கு சுட்டி காட்டிட்டே வர்றேன். இப்போ ஆர்கே நகர் இடைத்தேர்தல், ஜெயலலிதா இறந்த பிறகு உங்களுக்கு தெரியும், எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க. அப்புறம் சண்டை வந்துடுது. ஓபிஎஸ் தனியாக, எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ரெட்டலை முடக்கப்படுகிறது, ரெண்டு பேருக்கும் வேற வேற சின்னம் கொடுக்கப்படுகிறது. அங்கே ஏராளமான பணம் புழங்கப்பட்டது. அந்த பணத்தை கட்டுப்படுத்த கூட எங்களால் முடியல என்று தேர்தல் ஆணையம் தேர்தலே ரத்து செய்து விட்டது. எல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ திருப்பி எல்லாம் பேச்சுவார்த்தைலாம் நடக்குது. பேச்சுவார்த்தைலாம் நடந்த பிறகு டிடிவி தினகரன் மட்டும் தனிமைப்படுத்தப்படுகிறார். ஏன்னா சசிகலா சிறைக்கு அனுப்பப்பட்டு விட்டார். நீங்க நல்லா கவனிச்சுட்டு வரணும். இப்ப டிடிவி தினகரன் மட்டும் தனிமைப்படுத்தி விட்டார்கள். ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்று சேர்த்து வைக்கப்படுகிறார்கள். ரெட்டலை மீண்டும் கொடுக்கப்படுகிறது. ரெட்டலை மீண்டும் அவர்கள் வசம் கொடுக்கப்பட்ட பிறகு அங்கே தேர்தல் அறிவிக்கப்பட்டு மீண்டும் நடத்தப்பட்டது.
பட் நமக்கு எது முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், அது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நீங்க மறந்துடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். ரைட். அதன் பிறகு தலைமைச் செயலகத்திலேயே ரைடு நடந்துச்சு. குட்கா வழக்கு உங்களுக்கு தெரியும். அந்த குட்கா வழக்கில் இந்த நிமிடம் வரைக்கும் என்ன செய்யல வந்து எவ் எந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வளவு வேகமா நடந்துச்சு தெரியாது. சரி, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு எவ்வளவு காலதாமதம்? கேள்வி கிடையாது. இப்ப கடந்த ஆட்சி காலத்தில் இருந்த அமைச்சர்கள் மீதான வழக்குகள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆளுநருக்கு முதலமைச்சர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆளுநர் அனுமதியை கொடுக்கல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கடைசி ஒரு சில வழக்குகளில் மட்டும் ஆளுநர் அனுமதி கொடுத்தார். ஆனால் நீங்க ஒண்ணு நம்பணும், பாஜக யாரு? ஊழலை ஒழிப்பதற்கு என்றே அவதாரம் எடுத்து வந்தவர்கள் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். ரைட். இப்ப சில வழக்குகளை சொல்றேன். இப்ப இதே பொன்முடி ஒருவேளை நாளைக்கு பாஜகல சேர்ந்துட்டாரு, அல்லது இதே செந்தில் பாலாஜி நாளைக்கு பாஜகல சேர்ந்துட்டார்னா அடுத்த நாளே அவர்கள் நிரபராதிகள் என்று பாஜக சொல்லும். நிரபராதிகளாக அவர்கள் என்ன செய்யக்கூடும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மகாராஷ்டிரால சுயாபிமான் பாஷா அப்படின்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை தொடங்குபவர் வந்து அவர் நாராயண் ராணே. அவர் மீது, அந்த நாராயண் ராணே மீது ஒரு முந்நூறு கோடி ரூபாய் அவர் வந்து முறைகேடு செய்ததாக பண மோசடி வழக்குல வந்து அவர் மீது பாஜக குற்றம் சாட்டப்படுகிறது. அந்த நாராயண் ராணே பாஜகவில் சேர்கிறார். இப்பொழுது அவர் புனிதராகிவிட்டார். அந்த வழக்கு என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியாது. ரைட். மேற்கு வங்க மாநிலத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில இருந்தவர் சுவேந்து அதிகாரி பல்லாயிரம் கோடி ரூபாய் மோசடின்னு சொல்லப்பட்ட அந்த சாரதா சிட் ஃபண்ட் உள்ளிட்ட வழக்குகள், ஏகப்பட்ட வழக்குகள். இவர் வந்து சில ஸ்டிங் ஆபரேஷன் எல்லாம் கூட சிக்கினார். இந்த சுவேந்து அதிகாரி பார்த்தீர்களா, இவர்தான் ஊழலின் வடிவம். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியால் நாட்டில் ஊழல் தலைவிரித்தாடுகிறது மேற்கு வங்கத்தில் என்று பாஜக முழங்கியது. அந்த சுவேந்து அதிகாரி பாஜகவில் சேர்ந்தார். இப்ப அவர் என்னவா இருக்கார் தெரியுமா? மேற்கு வங்க மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்ட மன்ற தலைவர். ஒவ்வொரு கட்சிக்கு இப்போ சட்டமன்றத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைவர் இருப்பாங்க இல்லையா? இப்ப நம்ம அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க அதிமுகவுடைய சட்டமன்ற தலைவர் அப்படிங்கிற ஒரு நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. இந்த மாதிரி காங்கிரஸுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா செல்வ பெருந்தகை. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இருப்பாங்க. அந்த மாதிரி பாஜகவினுடைய சட்டமன்ற தலைவராகவே அவர் என்ன செஞ்சிட்டார், சட்டமன்ற கட்சி தலைவராக சுவேந்து அதிகாரி மாற்றப்பட்டு விட்டார். எப்ப அந்த பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல் அதெல்லாம் அது பாஜக சேர்ந்துட்டார்ல, அவ்வளவுதான். அதே மாதிரி இன்னொரு ஒரு அதிர்ச்சி சொல்றேன். அஸ்ஸாம் அஸ்ஸாம்ல காங்கிரஸ்ல நீண்ட நெடுங்காலமாக இருந்தவர் காங்கிரஸ்ல நம்ம பிஸ்வா சர்மா. இந்த ஹேமந்த் பிஸ்வா சர்மா வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய நீண்ட நாள் உறுப்பினர். ரெண்டாயிரத்தி பத்துல இவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா கட்சி வைக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒரு பெரும் அறிக்கையாகவே வெளியிட்டது பாஜக. பெரும் அறிக்கை. அவர் என்ன பண்ணாரு, இது என்னடா வம்பா பூச்சி, இவங்களோட இம்சியா பூச்சி, பாஜக சேர்ந்து கொண்டாலும் போய் பாஜக சேர்ந்துட்டாரு. அவ்வளவுதான். இப்ப அஸ்ஸாம் மாநில முதலமைச்சர் யாரு?
பாஜகவின் சார்பில் எந்த பிஸ்வா சர்மாவின் மீது இவர்தான் ஊழல் குற்றவாளி என்று சொன்னதோ பாஜக, அந்த பிஸ்வா சர்மாவை அஸ்ஸாம் மாநிலம் முதலமைச்சராக மாற்றிவிட்டது பாஜக. இப்ப நம்ம பட் நமக்கு எது முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊழல் ஒழிப்பு முக்கியம். நமக்கு வந்து நேர்மை, நீதிடா, நேர்மடா, நியாயம்டா, அதெல்லாம் நமக்கு வந்து முக்கியம். இதே மாதிரி நிறைய சொல்லிட்டு போலான்னு வைங்க, வரிசையா அடுக்கலாம். ஏகப்பட்ட கட்சி தலைவர்கள். நீங்க வந்து மகாராஷ்டிராலங்க பெருங்கொடுமை, ஆஹ் எத்தனை பல்லாயிரம் கோடி ரூபா குற்றச்சாட்டை வச்சாங்க. யார் மீது? அஜித் பவார் மீது. அஜித் பவார் வந்து எட்டாயிரம் கோடின்னு நினைக்கிறேன், எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து அவர் வந்து பண மோசடி செய்து விட்டார், ஊழல் செய்து விட்டார், பெரும் குற்றவாளி அப்படின்னு வந்து அவர் வந்து பாஜக சொன்னது. பாஜகனா யாரு? நீங்க சாதாரணமா இல்ல, பிரைம் மினிஸ்டர் மோடியே சொன்னார், பிரதமரே சொன்னார். அந்த அஜித் பவார் இப்பொழுது எழுபதாயிரம் கோடி, மன்னிக்கணும், எழுபதாயிரம் கோடி மோசடி செய்து விட்டதாக குற்றம் சாட்டினார். பிரதமர் பேசினார், தேவேந்திர பட்னவிஸ் பேசினார், பாஜகவினுடைய மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய தலைவர் தேவேந்திர பட்னவிஸ் பேசினார். இப்ப அங்க சிவசேனாவை உடைச்சி சிவசேனா பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கு இல்லையா, அந்த கூட்டணி ஆட்சியில இந்த அஜித் பவாரின் மீது குற்றம் சொன்ன எழுபதாயிரம் கோடி ரூபாய் அவர் வந்து மோசடி செய்து விட்டார், முறைகேடாக வந்து பணம் சேர்த்தார் என்று குற்றம் சாட்டு சொன்ன தேவேந்திர பட்னவிஸ் ஒரு துணை முதலமைச்சர். தேவேந்திர பட்னவிஸ் எந்த அஜித் பவாரை குற்றம் சாட்டினாரோ அந்த அஜித் பவாரும் ஒரு துணை முதலமைச்சர். இதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பு, அவர் பாஜகவில் சேருவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பாக இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடி சொல்லுகிறார், பல்லாயிரம் கோடி ரூபாய் மக்களின் பணத்தை ஏமாற்றிய ஊழல்வாதி அஜித் பவார் அப்படின்னு மோடி குற்றம் சாட்டினார். அடுத்த சில நாட்கள்ல அவர் துணை முதலமைச்சர் ஆயிடுவார். பட் நமக்கு என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊழல் ஒழிப்பு, நேர்மை, நீதிடா, நேர்மடா, நியாயம்டா, இதெல்லாம் முக்கியம். ஓ, நீ வந்து திமுகவுக்கு வந்து ஆதரவா பேசணுங்க தானே இதெல்லாம் பேசுற அப்படின்னு நீங்க வந்து அங்கிருந்து இந்த நாம் தமிழர் தம்பிகளும் சில சங்கிகளும் கேட்பார்கள். பிரச்சனை அதல்ல. இவர் இவ்வளவு நேரம் பேசின எங்கேயாவது பொன்முடி வந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொல்லப்படுவதே தவறு அப்படின்னா நான் எந்த இடத்துலையும் என்ன செய்ய சொல்ல தயாராக இல்லை. அதெல்லாம் அவங்க வேலை, அது அவங்க சொல்லுவாங்க. அவர் என்ன செய்வார், உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் போய் அந்த வழக்கை அவர் பார்த்துப்பார். அவர் நிரபராதி என்றால் விடுதலையாகட்டும், அவர் குற்றவாளி என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தால் அவர் அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளட்டும். அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது அவர் பாடு, நீதிமன்றத்தின் பாடு, திமுகவின் பாடு. ஊழல் யார் செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று பேசக்கூடிய பாஜகவினுடைய முகத்திரை இருக்குது இல்லையா, அது எவ்வளவு மோசமானது, எவ்வளவு கேவலமானது அப்படிங்கிறதுக்காக இதை சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு அதே இதுல அண்ணாமலை சொல்றாரு, அடுத்து வரிசையாக அடுத்தடுத்த அமைச்சர்கள் சிக்குவார்கள் தமிழ்நாட்டில்னு சொல்றார்.
தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த அமைச்சர்கள் சிக்குவார்கள் என்று அவர் சொல்லுவதனுடைய பின்னால் இருக்கக்கூடிய காரணமே ஹேமந்த் பிஸ்வா சர்மா மாதிரி, சுவேந்து அதிகாரி மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பாஜகவில் இணைய வேண்டும் என்று பாஜக பகிரங்கமாக என்ன செய்கிறது, மிரட்டுகிறது. நான் சொல்றேன், பகிரங்கமாக மிரட்டுகிறது. ஏன்னா நீங்க உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி, அது நடக்காத பொழுது இவர்கள் அதற்கு வாய்ப்பே இல்லை என்று உறுதி காட்டுகின்ற பொழுது இவர்கள் சிறை செல்லக்கூடிய அளவிற்கு வழக்குகள் வேகம் எடுக்கின்றன. திருப்பி சொல்றேன், இந்த தீர்ப்புக்குள்ள அல்ல பிரச்சனை, வழக்குகள் வேகம் எடுக்கின்றன. இந்த வேகத்தில் ஏன் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய, நான் சொல்றது சிபிஐ உள்ளிட்ட வள்ளி உள்ளிட்டவை ஏற்கனவே வந்து வைத்திருக்கக்கூடிய வழக்குகள், பெண்டிங் கேசஸ், ஏற்கனவே நீங்க அதிமுக ஆட்சி காலத்திலேயே நீங்க தலைமைச் செயலகத்துக்குள் புகுந்து நடத்திய சோதனைகள், அவையெல்லாம் ஏன் உறங்கிக் கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற கேள்விகளுக்கும் சேர்த்து விடை தேடினால் இவர்களுடைய ஊழல் ஒழிப்பு நாடகம் இருக்கு இல்லையா, யாரு பாஜகவுடைய ஊழல் ஒழிப்பு நாடகம், அது நமக்கு புரியும். ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் மீண்டும் குறிவைப்பதற்கான காரணம் என்பது இந்தியா கூட்டணியை வலிமையாக கட்டுகிறது திமுக. பாஜகவை ஒன்றியத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றியே தீர வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டுகிறார் ஸ்டாலின். நீங்க எங்களுக்கு எதிராக தீவிரம் காட்ட காட்ட நான் உங்க கட்சியில இருக்கிற எல்லா அமைச்சர்களையும் காலி பண்ணுவோம். That means சட்ட ரீதியாக எல்லாரையும் என்ன செய்வோம், உள்ள தூக்கி வைப்போம். ஏன்னா வெளிப்படையா சொல்றாரு அண்ணாமலை. இது இங்க ரொம்ப வெளிப்படையா நடக்கக்கூடிய மிரட்டல் போக்குத்தானே தவிர, கூடுதலா நான் ஒன்று சொல்றேன், பொன்முடி அவர்கள் நேரடியாக யாரை எதிர்த்து சவால் விட்டவர்? ஆளுநர் ஆர் என் ரவியை எதிர்த்து சவால் விட்டவர். பொன்முடி திராவிடர் கழகத்திலிருந்து வந்தவர், மிக தீவிர பெரியாரிஸ்ட். இதையெல்லாம் இந்த நேரத்தில் நினைவில் வைத்துக்கொண்டு இப்ப நான் சொன்ன வழக்குகள், ஜட்ஜ்மெண்ட்ஸ், அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்கு பிறகு என்னென்ன நீதிபதிகள் என்னென்ன பதவிகளில் உட்கார்ந்தார்கள், யாரெல்லாம் மர்மமான முறையில் இறந்தார்கள் என்று சந்தேகித்து அவர்களுடைய குடும்பத்தினர் குற்றம் சாட்டுகிறார்கள், இதெல்லாம் சேர்த்து அண்ணாமலையில் ரஜினிகாந்த் சொல்லுவார் இல்லையா, கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா வரும்னு நம்ம ராதாரவி சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி கூட்டி கழிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும் என்று சொல்லிவிட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.